1865 வில்லியம் பூத் அவர்கள் கிறிஸ்தவ மிஷனுக்காக 7 விசுவாச பிரமாணங்களை ஏற்றுக்கொண்டார். 1870 மேலும் 3 விசுவாச பிரமாணங்கள் சேர்க்கப்பட்டன. அத்துடன் தற்போதைய 10வது விசுவாச பிரமாணம் 1876 சேர்க்கப்பட்டது. 1880 விசுவாச பிரமாணங்கள் யாவும் இரட்சணிய சேனை சட்டத்தின் முதலாவது அட்டவணையாக மாற்றப்பட்டது. விசுவாச பிரமாணம் என்பது திருச்சபையின் உபதேசமாகும். 11 விசுவாச பிரமாணங்களும் தனிப்பட்ட நம்பிக்கை மற்றும் பொதுவான நோக்கம் ஆகியவற்றின் வெளிப்பாடாகும். அவை யாவும் பாரம்பரிய கிறிஸ்தவ கோட்பாடுகளுக்கு ஒத்துப்போகின்றன. மேலும் இரட்சணிய சேனையார் இவ்வுலகில் கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவங்களாக அடையாளம் காட்டப்படுகிறார்கள். இவையாவும் விசுவாச பிரமாண கோட்பாடு கையேட்டில் ஆழமாக ஆராயப்படுகிறது. வேதாகமத்தின் வெளிப்பாட்டில் வேரூன்றி ஆண்டவருடைய திரித்துவத்தை பற்றி நமக்குள்ள புரிதலை நிச்சயப்படுத்திக் கொள்ளவும், பாவத்தால் ஆண்டவரிடமிருந்து மனுகுலம் பிரிக்கப்பட்டதையும் விசுவாசிக்கும் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருப்பதையும் நாம் உறுதிப்படுத்துகிறோம். பரிசுத்தம், சுத்திகரிப்பு போன்றவை அனைத்து விசுவாசிகளுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். வேதாகமம் கடவுளின் ஏவுதலினால் அருளப்பட்டதென்றும் இந்த தனித்துவம் வாய்ந்த ஏவுதல் கிறிஸ்தவ நம்பிக்கை மற்றும் நடைமுறையின் ஆதாரமாக விளங்குகிறது என்றும் ஒன்றாவது விசுவாச பிரமாணம் ஒத்துக்கொள்ளுகிறது. வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டு உணரப்பட்ட சத்தியங்களையாவும் தற்கால உலகின் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன. இரண்டாவது விசுவாச பிரமாணம் எல்லாவற்றையும் படைத்து பாதுகாத்து ஆளுபவராக இருக்கிற ஆண்டவரை பற்றியதாகும். இரட்சணிய சேனையார் ஆராதனையில் அதற்கு தகுதியானவராய் இருக்கிற ஆண்டவர் ஒருவருக்கே தங்களது முழு இருதயத்தோடும் துதி செய்கிறார்கள். ஒரே நேரத்தில் பிதாவாகவும் குமாரனாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் இருக்கிற கடவுளை பற்றி மூன்றாவது விசுவாச பிரமாணம் பேசுகிறது. இந்த மூன்று நபர்களும் திருத்துவமாகவும் நித்தியமானவர்களாகவும் ஒருவருக்கொருவர் நெருக்கமான ஐக்கியத்தில் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் தனித்தனி ஆளத்துவமுடையவர்களாய் இருந்தாலும் ஒன்றிணைந்தவர்களாய் இருக்கிறார்கள் என்று இந்த விசுவாச பிரமாணம் நம்மை நோக்கி பேசுகிறது. நான்காவது விசுவாச பிரமாணம் குமாரனை ஒரு உண்மை உள்ள தனித்துவமான மனிதனாகவும் ரட்சிப்பை அருளுகிறவராகவும் மறுரூபமாக்குகிறவராகவும் இருக்கிறதை முக்கியத்துவப்படுத்துகிறது. ஐந்தாவது விசுவாச பிரமாணம் மனிதனாக இருப்பதன் பொருளையும் மனிதகுலம் எப்படி வீழ்ந்தது, ஆண்டவருடைய ஐக்கியத்திலிருந்து எப்படி பிரிந்தது என்பதையும், இயேசு சிலுவையில் செய்த தியாக கிருபையால் மட்டுமே மனுகுலத்தை மீட்க முடியும் என்பதையும் விவரிக்கிறது. விசுவாச பிரமாணங்கள் 6, 7, 8, 9, 10 ஆகியவை ஒன்றிணைந்து நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பதையும் அதை தெரிந்து கொண்டதையும் நம் வாழ்வில் வல்லமையுடன் இடைபடும் ஆண்டவருடைய கிருபை, மனிதனுடைய பிரதியுத்தரம் மற்றும் ஆண்டவருடைய செயலாகிய வேதாகமத்தின் முக்கிய கருப்பொருளையும் பற்றி பேசுகிறது. அவை இரட்சிப்பின் வழியையும் தொடர்ச்சியாக ஆண்டவருடைய கிருபையையும் கிறிஸ்துவை விசுவாசிக்க ஆரம்பித்தவர்களும் பரிசுத்தமாக்கப்பட்டு தொடர்ந்து மறுரூபமாக்கப்படுகிற பயணத்தில் இருப்பவர்களையும் கோடிட்டு காட்டுகின்றன. விசுவாச பிரமாணங்கள் 6, 7, 8 விசேஷமாக இயேசு சிலுவையில் செய்த தியாகத்தையும் எல்லா மக்களுடைய ரட்சிப்புக்கான சாத்தியத்தையும் மற்றும் ரட்சிப்புக்கு தேவையான பதில் போன்றவற்றை பற்றியும் பேசுகின்றன. விசுவாச பிரமாணங்கள் 9, 10 பரிசுத்தம் மற்றும் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு ஏற்ப மாறுவதற்கு ரட்சிப்பில் நிலைத்திருப்பது அவசியமானதாகும் என்பது பின்னி பிணைந்துள்ளது. இறுதியாக விசுவாச பிரமாணம் 11 நித்திய ரட்சிப்பையும் இந்த வாழ்வில் நமது தெரிந்தெடுப்புகளின் பலனையும் எடுத்துரைக்கிறது. நாம் இரட்சணிய சேனையின் வீரனாக மாறும்போது விசுவாச பிரமாணத்தில் விளக்கப்பட்டுள்ளபடி வேதாகமத்தின் உண்மையை நம்பவும் இந்த நம்பிக்கைக்கு ஒத்த வழிகளில் வாழவும் நாம் வாக்களிக்கிறோம். அன்பானவர்களே, அந்த விசுவாச அறிக்கையை குறித்து நாம் இப்போது பார்ப்போம். நம்முடைய வேதாகமத்திலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளின் கீழாய் வடிவமைக்கப்பட்டிருக்கிற இரட்சணிய சேனையின் விசுவாச பிரமாணத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் அடங்கிய வேதாகமமானது தேவனுடைய ஏவுதலினால் அருளப்பட்டதென்றும் கிறிஸ்தவ விசுவாசமும் கிரியையுமாகிய தெய்வீக சட்டம் அதில் அடங்கி இருக்கிறது என்றும் விசுவாசிக்கிறோம். எல்லாவற்றிலும் சிருஷ்டிகரும் பாதுகாவலரும் ஆளுகிறவரும் சர்வ பூரணருமான ஒரே தேவன் உண்டென்றும் அவரே மார்க்கீக வணக்கத்துக்குரியவர் என்று விசுவாசிக்கிறோம். தத்துவத்தில் பிரியாதவர்களும் வல்லமையிலும் மகிமையிலும் சமமானவர்களுமான பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராகிய மூவர் தேவத்துவத்தில் உண்டென்றும் விசுவாசிக்கிறோம். கர்த்தராகிய கிறிஸ்துவில் தெய்வீக தன்மையும் மனித தன்மையும் பொருந்தி இருக்கின்றனவென்றும் அதனால் அவர் மெய்யாகவே தேவனாகவும் மெய்யாகவே மனிதனாகவும் இருக்கிறார் என்றும் விசுவாசிக்கிறோம். நமது ஆதி பெற்றோர் நிர்மலமான நிலையில் சிருஷ்டிக்கப்பட்டார்கள் என்றும் ஆனால் அவர்களுடைய கீழ்ப்படியாமையினால் தங்களுடைய தூய்மையும் பாக்கியத்தையும் இழந்தார்கள் என்றும் அதன் பலனாய் எல்லா மனிதரும் பாவிகளாயும் முற்றிலும் சீரழிந்தவர்களாயும் ஆனார்கள் என்றும் ஆகையால் தேவனுடைய நியாயமான கோபாக்கினைக்குள்ளானார்கள் என்றும் விசுவாசிக்கிறோம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விருப்பமுள்ளவர்கள் எவர்களோ அவர்கள் அனைவரும் ரட்சிக்கப்படும் பொருட்டு தம்முடைய பாடு மரணத்தால் உலகம் முழுவதற்கு வேண்டிய பிராயசித்த பலியானார் என்றும் விசுவாசிக்கிறோம். தேவனுக்கு முன் மனஸ்தாபமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசமும் பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகும் மறுபிறப்பும் ரட்சிப்புக்கு அவசியம் என விசுவாசிக்கிறோம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள விசுவாசத்தின் மூலம் அவருடைய கிருபையினால் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்றும், அவரில் விசுவாசிக்கிறவன் தன்னிலே அந்த சாட்சியை உடையவனாய் இருக்கிறான் என்றும் விசுவாசிக்கிறோம். ரட்சிப்பில் நிலைத்திருப்பது கிறிஸ்துவில் உள்ள தொடர்பான விசுவாசத்திலும் கீழ்ப்படிதலிலும் சார்ந்திருக்கிறதென்றும் விசுவாசிக்கிறோம். முற்றிலும் சுத்திகரிக்கப்பட்டிருத்தல் விசுவாசிகள் யாவருடைய சிலாக்கியமாய் இருக்கிறதென்றும், அவர்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் குற்றமற்றதாய் காக்கப்படக்கூடும் என்றும் விசுவாசிக்கிறோம். ஆத்துமாவின் அழியாமையிலும் சரீரத்தின் உயிர்த்தெழுதலிலும் உலக முடிவில் உண்டாகும் பொதுவான நியாயத்தீர்ப்பிலும் நீதிமான்களுடைய நித்திய ஆனந்தத்திலும் துன்மார்க்கருடைய நித்திய ஆக்கினையிலும் நாம் விசுவாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு விசேஷித்த ஒரு விசுவாச பிரமாணத்தின் கீழ் இருக்கிற நம் ஒவ்வொரு பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் பலப்படுத்துவார். சேனை நிச்சயமாய் வளரும். ஏனென்றால் தேவனுடைய கிருபை சேனையோடு கூட இருக்கிறது. தேவன் தாமே நம் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.